வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது, விளம்பி வருடம் பங்குனி மாதம் பத்தாம் தேதி. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ஞாயிற்றுக்கிழமை நல்ல நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. சங்கடகர சதுர்த்தி சுபமுகூர்த்த தினம், சமநோக்கு நாள். ராகுகாலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு இருபது, கரணம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஆறு வரை திருதியை, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று ஐம்பத்தி மூன்று வரை சுவாதி, பின்பு விசாகம். யோகம் சித்த யோகம், மரண யோகம். சந்திராசிரமம் ரேவதி அஸ்வினி. மருத்துவ குறிப்பு: அருகம்புல்லுடன் சிறிது மஞ்சள் சேர்த்து அரைத்து பூசி சற்று நேரம் கழித்து குளித்து வர சரும நோய் அனைத்தும் நீங்கும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷராசி நேயர்களை, வேலை செய்யும் இடத்தில் மற்ற ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். பொருள் வரவுகள் அதிகமாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களுடன் ஒன்று சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். நினைத்த காரியத்தை செய்து வெற்றிகள் காண்பீர்கள். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அஸ்வினி ஒத்துழைப்புகள் அதிகமாகும். பரணி நட்புகள் கிடைக்கும். கிருத்திகை மகிழ்ச்சியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷபராசி நேயர்களே, சந்தோஷமாக இருப்பீர்கள். மற்றவர்களின் மூலம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். மேலதிகாரிகளிடம் உங்களின் கௌரவம் அதிகமாகும். பொருள் வரவுகள் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் நினைத்தது நடக்கும். மாணவர்கள் படிப்பில் வளர்ச்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை ஒத்துழைப்புகள் அதிகமாகும். ரோகிணி கௌரவம் கூடும். மிருகசிரிஷம் பொருள் வரவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். மிதுன ராசி நேயர்களே, வியாபார விஷயங்களில் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மன வலிமையுடன் செயல்பட்டு புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். எடுத்த காரியத்தில் சில தடைகள் ஏற்பட்டு பின் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். சேமிப்புகள் கூடும். மாணவர்கள் படிப்பில் மேன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருகசிரிஷம் நினைத்தது நடக்கும். திருவாதிரை ஆதரவுகள் அதிகமாகும். புனர்பூசம் சேமிப்புகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். கடகராசி நேயர்களே, சுற்று வட்டாரத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகமாகும். தேகநலன் சீராகும். வீட்டில் நல்ல செய்திகள் கிடைக்கப்பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். நினைத்த காரியத்தை நடத்தி சந்தோஷம் அடைவீர்கள். நெடு நாட்களாக இருந்து வந்த சிக்கல்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் மதிப்பு மரியாதை கூடும். பூசம் பிரச்சனைகள் தீரும். ஆயில்யம் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். சிம்ம ராசி நேயர்களே, புதுவித அனுபவங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பொருள் வரவுகள் கிடைக்கப் பெறுவதில் சில தடைகள் ஏற்படலாம். சகோதரர்கள் மூலம் நல்ல முன்னேற்றமான நிலை ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் வளர்ச்சிகள் அதிகமாகும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேகநலன் சீராகும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் பிரச்சனைகள் தீரும். பூரம் நிதானம் வேண்டும். உத்திரம் வளர்ச்சிகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். கன்னி ராசி நேயர்களை, தாயாரின் சொந்தங்களால் சந்தோஷமான சூழ்நிலை கிடைக்கப் பெறுவீர்கள். வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் வளர்ச்சிகள் அதிகமாகும். அலைச்சல்களால் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள்.
செலவுகளை குறைத்து சிக்கனத்தை மேம்படுத்துவீர்கள். நட்பு வட்டாரத்தின் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். உத்திரம் பொறுமை தேவை. ஹஸ்தம் வளர்ச்சியான நாள். சித்திரை நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, உள்ளத்தில் தேவையற்ற சிந்தனைகள் உருவாகும். மாணவர்கள் படிப்பில் சாதகமான நிலை ஏற்படும். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகமாகும். எதிரிகளை வெல்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மற்றவரின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மையே அளிக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை சந்தர்ப்பம் அமையும். சுவாதி இன்பமான நாள். விசாகம் பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, குழந்தைகளின் மூலம் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். பண பரிவர்த்தனைகளில் வளர்ச்சிகள் அதிகமாகும். வியாபாரத்தில் மேன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இடம் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வருமானம் அதிகமாகும். சொந்த பந்தங்களின் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் புத்தி கூர்மை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். விசாகம் வளர்ச்சியான நாள். அனுஷம் சந்தோஷம் கிடைக்கும். கேட்டை வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, தேகநலன் சீராகும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் அதிகமாகும். வாகனங்களால் வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் தீரும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் அறிவுத்திறன் மேம்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் வளர்ச்சியான நாள். பூராடம் வருமானம் கூடும். உத்ராடம் மனக்கசப்புகள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான வேலைகளை செய்வீர்கள். நினைத்தது நடக்கும். உதவிகள் கிடைக்கப்பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த எதிரிகளை வெல்வீர்கள். தொழில் தொடர்பான அலைச்சல்களால் சில தடைகள் ஏற்படலாம். பின் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். உத்ராடம் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். திருவோணம் உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் நிம்மதியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். பிள்ளைகளின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். நினைத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வருமானம் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நல்ல நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அவிட்டம் நெருக்கம் அதிகமாகும். சதய ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பூரட்டாதி வளர்ச்சியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. உள்ளத்தில் தேவையற்ற சிந்தனைகள் உருவாகும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாகும். தேகநலன் சீராவதற்கான வேலைகளை செய்வீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு வேலை சுமை அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நல்ல நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி விட்டு கொடுத்து செல்லவும். உத்திரட்டாதி ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாகும். ரேவதி தேகநலன் சீராகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.